அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கர் ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுதுங்க. மேலும் இன்று பௌர்ணமி திதியும் நமக்கு இருக்குது. நேற்று மாலை நான்கு மணி பதினேழு நிமிடங்களுக்கு தொடங்கிய இந்த பௌர்ணமி திதியானது இன்று மதியம் மூணு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாவே கருதப்படுது. ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய வழிபாடு பற்றியும் தாந்திரிக பரிகாரங்கள் குறித்தும் நான்கு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோக்களினுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் இன்று ஒரு அவசர பதிவு வந்து போட்டிருந்தேன். அதாவது இது வரைக்கும் நம்ம வேண்டுதல் வச்சு நிறைவேறாத சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, எத்தனையோ வேண்டுதல் வேண்டி எனக்கு இது வந்து நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அந்த விருப்பங்கள் நிறைவேறுவதற்குண்டான ஒரு வழிமுறையும் நேரம் குறித்தும் ஒரு பதிவாக வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். மேலும் அதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அந்த லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இன்னைக்கு பாஞ்சராத்திர தீபம் வந்து இருக்குதுங்க. எப்படி மகாபரணி தீபம் அன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் அஞ்சு தீபம் ஏற்றணுமோ அதே மாதிரி இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறதும் வந்து பூஜை அறையில் ஐந்து விளக்கு ஏற்றுவது குறித்து தான். அந்த விளக்குல நம்ம என்ன பொருள் போட்டு ஏற்றினா நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது குறித்து சொல்லியிருந்தேங்க. அதை தவிர இந்த மாதிரி விளக்கு ஏற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் எப்படியாவது கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒன்று சேர்த்து வச்சிருங்க, அதன் மூலமாகவே நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது விளக்கேற்ற முடியலன்னு வருத்தப்படுறவங்க கூட அந்த மாதிரி பொருட்களை ஒன்று சேர்த்துனீங்கன்னாவே நிச்சயம் வந்து பண வரவு அதிகரிக்கும். இப்போ இது எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நான் லிங்க்கை வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கேளுங்க, நான் கமெண்ட்டில் வந்துட்டு ரிப்ளை கொடுக்குறேன். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, பௌர்ணமி திதியும் இருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், கை நிறைய பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, கையில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது சீக்கிரமாக வந்து செலவாயிடுது, ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே தான் இருக்குது, மிச்சம் பிடிக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதாவது ஓட்டப்பானையில் தண்ணீர் ஊற்றுன மாதிரி அவங்களுக்கு பணம் நிறைய வருதான், ஆனால் வந்து அந்த பணமெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வகையில் செலவாயிடுது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இது போல் வீண் விரைய செலவுகள் தடுப்பதற்கும் கை நிறைய பணம் சேருவதற்கும் உங் நீங்கள் வெளியில் எங்கேயாவது பணம் கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்து இன்னும் உங்களுக்கு தரல, அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா, ஏமாத்திடுவாங்களா அப்படின்னு பயம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பணமானது உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கும் இந்த பரிகாரம் வந்து உதவும்னு சொல்லலாம். இவை தவிர பணம் சம்பந்தப்பட்ட எப்படிப்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் நிறைவேறுவதற்கு இது வந்து நிச்சயம் உதவும். இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ பரிகாரம் பணம் சேருவதற்காக செஞ்சு உங்களுக்கு பலன் கொடுக்கலினா கூட இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் நான் சொல்கிற நேரத்தில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக பணம் வந்து உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்களே போதும் போதும்னு கதறினீங்கனாலும் விடாது, சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக பரிகாரம் செஞ்சுட்டு சும்மா வீட்டில் இருந்தீங்கன்னா பணம் வரும் அப்படின்ட்டு வந்து நான் சொல்லலை. இந்த காலத்தில் எவ்வளோதான் உழைச்சாலும் உழைச்சதுக்குண்டான பணமே கையில் நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான் இதை வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் உழைச்ச பணமானது உங்கள் கையில் வந்து நிற்கும், மேலும் நிறைய வந்து செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, இந்த பரிகாரம் செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்ததாக நீங்கள் இதை உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ வேலை விஷயமா வெளியில் எங்கேயாவது போய் தங்கி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அங்கேருந்தும் செய்யலாம். இப்போ சனி ஞாயிறு விடுமுறையாக இருக்குது, நாங்கள் அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கோம், அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். சிம்பிளாக சொல்லணுன்னா நோ ரூல்ஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். டைமை மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயம் வெற்றி உங்களுக்கே தான். ஸோ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. அது பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நூறு ரூபாவோ ஐம்பது ரூபாவோ ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு கட்டாயம் வந்து நோட்டு தான் வந்துட்டு பயன்படுத்தணும். ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வந்து உங்களுடைய க கைகளால் நல்லா தடவி கொடுங்க. நல்லா வந்து அதில் மடிப்பெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா அயன் பண்ண மாதிரி இப்படி நீவி விடுங்க. அதன் பிறகு அந்த ரூபாய் நோட்டில் இருக்கிற சீரியல் நம்பர் ஆகட்டும், அந்த ரூபாயினுடைய நம்பர் போட்டிருப்பாங்க இல்லையா, பத்து ரூபாய் இருபது ரூபான்ட்டு, அதுவும் ஆகட்டும், அது எல்லாம் ஒரு முறை நீங்கள் அப்படியே உங்களுடைய கண்களால் பாருங்கள். நல்லா வந்து பொறுமையாக பாருங்கள். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற பொருட்களை எடுத்துகிட்டு நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். இந்த சமயத்தில் யாருக்கிட்டேயோ பேசிக்கிட்டோ டிவி பார்த்துக்கிட்டோ மனசில் தேவையில்லாத கஷ்டங்களை போட்டு குழப்பிக்கிட்டோ செய்யக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூச்சை ஆழமாக இழுத்து விட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிச்சிட்டு நம்பிக்கையோடு வந்துட்டு நீங்கள் இதை செய்யணும். சரிங்களா? இப்போ ரூபாய் நோட்டு எடுத்துக்கிறீங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி வந்து தேவைப்படுது. இந்த பட்டைப்பொடி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண விஷயத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பவுடராகவே நிறைய கடைகளில் கிடைக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி பவுடராக கிடைக்கல அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை இடிக்கல் வச்சு இடிச்சோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டோ நீங்கள் பவுடர் மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இது கூட சிறிதளவு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு பொருள்னு சொல்லலாம். மேலும் இன்று பாஞ்சராத்திர தீபம் வந்து பெருமாளுக்குரிய ஒரு நாள் தான். அவருக்கு பிடித்தமான இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் போது நமக்கு கூடுதல் சிறப்பு வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டை பொடி பச்சை கற்பூரம் ரெண்டையும் நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த ரூபாய் நோட்டில் லைட்டாக வந்து ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு லைட்டாக வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிங்க. அப்படியே தூவி விடுங்க. இப்படி இப்படின்னு லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. தெளி ரொம்ப ஈரம் பண்ணிடாதீங்க, லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. இப்போ இந்த பட்டை பொடி பச்சை கற்பூரம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, இந்த கலவையை அந்த ரூபாய் நோட்டு மேலே அப்படியே வந்து தூவி விடுங்க. தூவுனிங்கன்னா அந்த ஈரத்தோட இது வந்து நல்லா வந்து ஒட்டிக்கும். நல்லா வந்து இதை நீங்கள் தேய்ச்சி விடுங்க, நல்லா வந்து ஒட்டிக்கிட்டோம். அதன் பிறகு இந்த பொடிகள் வந்து கீழே விழுகாத மாதிரி இந்த ரூபாய் நோட்டை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ஒரு நூல் போட்டு கட்டிக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் அதை அப்படியே மடித்து வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, மடிச்சுட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கணும், வலது கை கொண்டு மூடிக்கணும். அதுக்கு முன்னாடி இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் மதியம் ரெண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள்ல இருந்து நாலு மணி பதிமூன்று நிமிடங்களுக்குள்ளே வந்து செஞ்சிடணும். இந்த நேரம் பார்த்திங்கன்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் செய்யணும். மேலும் இன்று கூடுதல் சிறப்பாக இந்த நேரத்தில் நமக்கு குளிகையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த குளிகன் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அது வந்து வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பணவரவுக்காக நீங்கள் இது செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பணம் வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்று மதியம் மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த சோடசக்கலை நேரமாகட்டும் குளிகை நேரமாகட்டும் ரெண்டுமே ஒன்றா அமைஞ்சிருக்கிறதுனால நம் பண விஷயத்துக்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்மளுக்கு ஆயிரம் சதவீதம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நேரத்துக்குள்ளே தான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய கையில் வச்சு நான் சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் சொல்லணும். இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு முடிக்கிட்டு மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிகமாக பணத்தை ஈர்க்கிறேன், நான் காந்தம் போல பணத்தை ஈர்க்கிறேன், I am a money magnet, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லைங்கும் போது கண்களை மூடி கற்பனை பண்ணுங்கள். நிறைய பணம் சேர்ற மாதிரி, பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்கள்.
அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய பர்ஸில் தனியாக ஒரு ரேக்கில் வச்சுருங்க. அதாவது ஒரு நாலஞ்சு ஜிப்பு இருக்குது அப்படிங்கும்போது அதில் நீங்கள் பணத்தை எடுக்காத மாதிரி ஒரு இதுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு வச்சுருங்க. ஒரு அடையாளத்துக்காக இதில் இருக்கிறத நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி ரேக்கில் போட்டு ஜிப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இது பீரோவில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வைக்கலாம். இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். இந்த பரிகாரத்துக்கே பலன் கிடச்சிரும். மேலும் இது நம்ம செஞ்சிருக்கக்கூடிய நேரத்திற்கு தனி சக்தி உண்டு. அதனால இது வரைக்கும் நீங்கள் என்ன கேட்டு கிடைக்கலைனாலும் நிச்சயமாக இந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது பணவரவு உறுதி, கோடீஸ்வர யோகம் கூட உறுதின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.